உங்க லைஃப்ல இன்னைக்கு இருக்கிற நிதி நிலைமையை மாத்தணும், அதிக அளவு பணத்தை ஈர்க்கணும், வாய்ப்புகளை ஈர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஒவ்வொரு நாள் காலையையும் நீங்க சரியா தொடங்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த மாதிரி உங்களுடைய டெய்லி மார்னிங்க சரியான வைப்ரேஷன்ல தொடங்குறதுக்கான ஒரு பக்காவான ப்ராஸ்பெரிட்டி மார்னிங் ரொட்டீனை தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோல சொல்ல போறேன். இந்த மார்னிங் ரொட்டீன் மேக்சிமம் உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் எடுக்கும். ஆனா இந்த 10 நிமிஷத்தை நீங்க இந்த பயிற்சிகள்லாம் செஞ்சுட்டு அதன் பிறகு உங்களுடைய நாளை துவக்குனீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க பணத்துக்கான அந்த வைப்ரேஷன்ல இருக்க தொடங்குவீங்க. உங்களுடைய முழு நாளையுமே உற்சாகமாகவும் நல்ல எனர்ஜெட்டிக்காவும் கழிக்க தொடங்குவீங்க. இந்த மனநிலையிலும் வைப்ரேஷன்லையும் நீங்க இருக்க இருக்க உங்களுடைய பணத்தின் கதை நிச்சயமா மாறி இருக்கும். ஸோ இந்த வீடியோல நான் சொல்ல போற இந்த பர்டிகுலர் ப்ராஸ்பெரிட்டி ரொட்டீனை உங்க லைஃப்ல நெக்ஸ்ட் 30 நாட்களுக்கும் கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க. அதன் பிறகு உங்களுடைய பணத்தின் கதையே கம்ப்ளீட்டா மாறி இருக்கும். வணக்கம், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல தொடர்ந்து healing, manifestation, positive mindset, money energy இதையெல்லாம் பத்தி தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நிச்சயமா நம்ம Self Sync School Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. பணத்தை ஈர்க்கணுங்கிறதுக்காக நீங்க பல விதங்கள்லையும் முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கலாம். பட் நம்மளுடைய லைஃப்ல ஹார்ட் ஒர்க் மட்டுமே நம்மளுக்கு நாம நினைச்ச அந்த ரிசல்ட்டை கொண்டு வந்து கொடுத்துறாது. இந்த ஹார்ட் ஒர்க்ன்றது ஒருத்தருடைய லைஃப்ல ஒரு 20% தான் ரோல் பிளே பண்ணும். மிச்சம் 80% அவருடைய மைண்ட் செட் தான். ஸோ பணத்தை பத்தின உங்களுடைய மைண்ட் செட்டும் வைப்ரேஷனும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோ, எந்த அளவுக்கு சரியா இருக்கோ, அந்த அளவுக்கு தான் மிச்சம் இருக்கிற அந்த 20%க்கான உங்களுடைய முயற்சியானது பலன் கொடுக்கும். இந்த சரியான மைண்ட் செட்டை வளர்த்துக்கிறதுக்காக நான் இந்த சேனல்ல தொடர்ந்து பல வீடியோஸ் மணி சம்பந்தமாவே போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாம் ஆர்வம் இருக்குன்னா நிச்சயமா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த பிளேலிஸ்டையும் நான் லிங்க் பண்றேன். இந்த வீடியோ முடிச்சுட்டு அந்த வீடியோவையும் பாத்துருங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோல மைண்ட் செட்டை தவிர்த்து நம்மளுடைய அது வலைகளை வைப்ரேஷனை எப்படி பணத்துக்கு மேட்சிங்கா கொண்டு போறது, அதை சாத்தியப்படுத்தக்கூடிய பவர்ஃபுல்லான ப்ராஸ்பரிட்டி இருக்கக்கூடிய ஒரு மார்னிங் ரொட்டீன் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ப்ராஸ்பரிட்டி மார்னிங் ரொட்டீன்ல ஃபர்ஸ்ட் நீங்க செய்ய போற பயிற்சிங்கிறது பிரெத் ரீசெட். உங்களுடைய மைண்ட்ல அதிக ஸ்ட்ரெஸ்ஸை தேக்கி வச்சுட்டு உங்களால நல்ல நிதி நிலைமையை ஈர்க்க முடியாது. உங்களுடைய நரம்பு மண்டலத்துல எனர்ஜி பிளாக்ஸ் இருக்கும்போது உங்களால நல்ல வாய்ப்புகளை ஈர்க்க முடியாது. அப்ப இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணி உங்களுடைய ஆற்றலை சுத்திகரிப்பு செய்யறதுக்காக நம்ம செய்யற பயிற்சி தான் இந்த பிரெத் ரீசெட்டான மூச்சு பயிற்சி. நீங்க இந்த மூச்சு பயிற்சியில நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, மூச்சை 4 எண்ணிக்கிட்டே உள்ளிழுக்கணும். பிறகு 2 எண்ணியபடி அந்த மூச்சை உள் நிறுத்தணும். பிறகு 6 எண்ணியபடி மூச்சை மெல்ல வெளிவிடணும். இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு முறை மூச்சை உள் இழுத்து வெளிவிடும் போதும் நீங்க செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம், ஒவ்வொரு தடவை அந்த மூச்சு வெளியேறும் போதும் உங்களுக்கு பணம் தொடர்பா என்னென்ன தேவையற்ற நெகட்டிவ் நம்பிக்கைகள் இருக்கோ அது ஒன்னொன்னுத்தையும் வெளியேற்ற போறீங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு மனசுல பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், பணம்னாலே நம்ம ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கும், பணம் வந்தாலும் அது சீக்கிரமா வெளியேறிடும் அப்படிங்கிற மாதிரி தேவையற்ற நெகட்டிவ் பிலீஃப்ஸ் இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு தடவை அந்த மூச்சை வெளியேற்றும் போதும் இந்த நம்பிக்கைகளையும் சேர்த்தே வெளியேற்றணும். இப்படி நீங்க தொடர்ந்து இந்த மூச்சு பயிற்சியை 9 முறை செய்யணும். ஸோ 9 முறையும் நீங்க ஒவ்வொரு நெகட்டிவ் பிலீஃப்ஸா உங்களுக்குள்ள இருந்து வெளியேற செய்யணும். இதை இன்னும் உங்களுக்கு ஈஸி ஆக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பயிற்சியை தொடங்குறதுக்கு முன்னாடியே உங்களுடைய நோட் புக்ல உங்களுக்கு பணம் தொடர்பா என்னென்ன நெகட்டிவ் நம்பிக்கைகள் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல எழுதிக்கோங்க. அந்த நம்பிக்கைகளை எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த நம்பிக்கைகளை உங்க கண்ணு முன்னாடி வச்சுட்டு கூட இதே பயிற்சியை நீங்க செய்யலாம். அதன் பிறகு மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடும் போதும் அந்த ஒவ்வொரு நம்பிக்கையை எடுத்துட்டு அதை நீங்க மூச்சோட சேர்த்து வெளியேற்றலாம். இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து செய்யறப்போ என்னவாகும்னா கொஞ்சம் கொஞ்சமா உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற நம்பிக்கைகள் வெளியேறும். பணம் சம்பந்தமா உங்களுக்குள்ள இருக்கிற அடைப்புகளும் சேர்த்தே இதன் மூலமாக நீங்க தொடங்கும். இந்த மூச்சு பயிற்சியில இருந்து நீங்க உங்களுடைய மார்னிங் ரொட்டீனை தொடங்குங்க. இந்த ப்ராஸ்பெரிட்டி மார்னிங் ரொட்டீன்ல ரெண்டாவதா நம்ம பார்க்க போற பயிற்சி தான் கிராட்டிடியூட். நன்றி உணர்ச்சிங்கிறது தான் உங்களை சீக்கிரமாவே நீங்க நினைச்ச அந்த செல்வ மிகுதியான வாழ்க்கைக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல வைப்ரேஷன். ஸோ நீங்க உங்களுடைய மார்னிங் ரொட்டீன்ல இந்த நன்றி உணர்ச்சியையும் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா யார் ஒருத்தர் நன்றி உணர்ச்சிக்கு போயிட்டாங்களோ அவங்களால கண்டிப்பா அவங்க லைஃப்ல இல்லாத விஷயங்களை பத்தியோ இல்ல குறைவு மனப்பான்மையிலையோ இருக்க முடியாது. ஸோ நீங்க குறைவு மனப்பான்மையில இருந்து அபண்டன்ஸ்க்கு மாறணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த பயிற்சியை ரெண்டாவதா செய்யுங்க. உங்களுடைய இதயத்தின் மேல கைகளை வச்சுட்டு கண்களை மூடிட்டு என்னுடைய வாழ்க்கையில ஏற்கனவே நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க பல நல்ல சௌகரியங்களுக்கு நன்றி. ஏற்கனவே என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற அளவு கடந்த பணத்திற்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் என்னை தேடி வந்துகிட்டு இருக்க பலவிதமான நல்ல வாய்ப்புகளுக்கு நன்றி அப்படின்னு இந்த 3 வாக்கியங்களையும் தொடர்ந்து சொல்ல போறீங்க. இந்த வாக்கியங்களை சொல்றப்பவே இந்த வாக்கியங்கள் உங்களுக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய அந்த நன்றி உணர்ச்சியையும் சேர்த்தே நீங்க உணர போறீங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்க லைஃப்ல ஏற்கனவே இருக்கிற விஷயங்களை அப்ரிஷியேட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு மேலும் மேலும் நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். இப்ப நீங்க உங்களுடைய கரண்ட் லைஃப்ல பலவிதமான சவால்களை சந்திச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த வாக்கியங்களை சொல்றது ஆரம்பத்துல உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். இதை நம்புறதுக்கும் இது உண்மைன்னு நினைக்கிறதுக்கும் உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இதை நீங்க தொடர்ந்து சொல்ல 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 உங்களுடைய வாழ்க்கையில நிஜமாவே ஏற்கனவே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பார்க்கிற ஒரு ஃப்ரீக்வன்சிக்கு உங்களுடைய மனசு மாறும். அந்த ஃப்ரீக்வன்சில இருந்து உங்களால மேலும் அதிக அளவு செல்வ வளத்தை ஈர்க்க முடியும். ஸோ மூச்சு பயிற்சிக்கு அப்புறமா இந்த கிராட்டிடியூட் பயிற்சியை செய்யுங்க. மூன்றாவது பயிற்சி ஐடென்டிட்டி ஆக்டிவேஷன். நீங்க உங்களுடைய லைஃப்ல யாரா இருக்கீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய பண நிலைமையும் இருக்கும். நீங்க இன்னைக்கு பணம் இல்லாதவரா, இல்ல கடனாளியா, இல்ல பணத்துக்காக ரொம்பவும் கஷ்டப்படுபவரா இன்னைக்கு உங்களுடைய அடையாளத்தை வச்சிருந்தீங்கன்னா அதை பொறுத்து தான் உங்களுடைய நிதி நிலைமையும் இருக்கும். அப்ப நீங்க உங்களுடைய நிதி நிலைமையை மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க மாத்திக்க வேண்டியது உங்களுடைய அடையாளத்தை தான். அந்த அடையாளத்தை மாத்தக்கூடிய பயிற்சி தான் இந்த ஐடென்டிட்டி ஆக்டிவேஷன். இந்த பயிற்சியின் போது நீங்க சொல்ல வேண்டியது, உங்களுடைய இதயத்தின் மேல கைகளை வச்சுட்டு, நான் அளவு கடந்த பணத்தை மிக எளிதாக ஈர்ப்பவன், நான் எப்போதும் எனது தேவைக்கும் அதிகமான வளங்களை ஈர்க்கிறேன், நான் எனது செல்வ வளமான வாழ்க்கைக்கான பயணத்தில் சரியாக பயணிக்கிறேன். இந்த வாக்கியங்களை சொல்லும் போதே அந்த ஒரு அபண்டன்ட் பர்சனா, அதிக செல்வ வளமுள்ள ஒரு நபரா நீங்க உங்களை கற்பனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த நிலையில இருந்து உங்களை தினசரி நீங்க பார்க்க தொடங்கும் போதுதான் அந்த நிலைக்கு மேட்ச் பண்ற மாதிரியான செல்வ வளமும் பணமும் உங்களை வந்து அடையும். அதனால ஒவ்வொரு முறை இந்த பயிற்சி செய்யும் போதும் நீங்க ஏற்கனவே அந்த செல்வ வளம் உள்ள நபரா, நல்ல வாய்ப்புகளை ஈர்க்கக்கூடிய ஒரு நபரா உங்களை கற்பனை செஞ்சுட்டு அதன் பிறகு இந்த வாக்கியங்களை தொடர்ந்து சொல்லுங்க. நான்காவது பயிற்சி விஷுவலைசேஷன். உங்க லைஃப்ல செல்வ வளமான வாழ்க்கைனா என்ன அர்த்தம்? எந்த ஒரு செயலானது இல்ல காட்சியானது இந்த செல்வ வளமான வாழ்க்கையை உங்களுக்கு குறிக்கும் அப்படிங்கிறத அடுத்த சில நிமிடங்களுக்கு நீங்க கண்கள் மூடி விஷுவலைஸ் பண்ணி பார்க்க போறீங்க. சில பேருக்கு இந்த செல்வ வளமான வாழ்க்கைங்கிறது அவங்களுடைய பேங்க் பேலன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா கூடுறதா இருக்கலாம். சோ அந்த விஷயத்த நீங்க அந்த சமயத்துல விஷுவலைஸ் பண்ணி பார்க்கலாம். சில பேருக்கு அவங்களுடைய வேலையில அவங்க நல்லா வேலை செஞ்சு அதுக்கு சரியான ரெக்கக்னிஷன் கிடைச்சு அவங்களுக்கு அடுத்தடுத்த ப்ரொமோஷன் கிடைச்சு அவங்க முன்னேறது தான் அவங்கள பொறுத்த அளவுக்கு ஒரு செல்வ வளமான வாழ்க்கையா இருக்கும். அப்ப அப்படி நினைச்சீங்கன்னா நீங்க அதே வாழ்க்கை ஏற்கனவே உங்களுக்கு நடந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. இன்னும் சில பேருக்கு ஆடம்பரமான ஒரு வீட்டுல நல்ல சௌகரியங்களோட அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்றது தான் செல்வ வளமான வாழ்க்கைக்கான ஒரு சிம்பிளா இருக்கும். அப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க அந்த காட்சிகளை இந்த சமயத்துல நீங்க கண்கள் மூடி விஷுவலைஸ் பண்ண போறீங்க. இந்த மாதிரி உங்களை பொறுத்தளவு அபண்டன்ட் லைஃப்னா என்ன அப்படின்னு யோசிக்கிறப்போ என்னென்ன காட்சிகள்லாம் தோணுது அப்படிங்கிறத கண்கள் மூடி ஏற்கனவே அந்த காட்சிகள் உங்க லைஃப்ல நடந்துட்டதா நீங்க விஷுவலைஸ் பண்ணி பார்க்க போறீங்க. இந்த விஷுவலைசேஷன் பண்றப்பவே அந்த விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஏற்கனவே கிடைச்சிருச்சுன்னா உங்களுடைய உடம்புல என்ன விதமான உணர்வுகளை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க? உங்களுடைய ஒவ்வொரு அணுக்கள்லையும் நீங்க இந்த உணர்வை கொண்டு வரணும். எந்த அளவுக்கு நீங்க இத உணர்வு பூர்வமாகவும் உண்மையாவும் உணர்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த விஷுவலைசேஷன் உங்க லைஃப்ல ஒரு மேஜிக்கை கிரியேட் பண்ண தொடங்கும். நீங்க கற்பனை பண்ணி பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஆழ் மனசுக்கு உண்மையாகவும் தத்ரூபமாகவும் இருக்கோ அந்த அளவுக்கு ஈஸியா உங்களால இத நிஜத்திலையும் ஈர்க்க முடியும். அதனால நான்காவது பயிற்சியா எப்பவும் இந்த விஷுவலைசேஷனை பண்ணுங்க. அதை முழு ஈடுபாட்டோடையும் உணர்வுபூர்வமாகவும் செய்யுங்க. அடுத்த அஞ்சாவது பயிற்சி ரிசீவிங் போஸ்டர். எப்பவுமே எல்லாருமே இந்த அஃபர்மேஷன் சொல்றது, விஷுவலைசேஷன் பண்றது, இந்த விஷயங்கள்லாம் கூட சரியா செஞ்சிருவாங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்துல எல்லாரும் கோட்டை விடுவாங்கன்னா, கிடைக்கிற வளங்களை ரிசீவ் பண்ணிக்கிறதுல தான். ஏன்னா இவங்க எல்லாருமே இது எப்ப நடக்கும், எப்படி நடக்கும்ன்ற அந்த எண்ணத்திலேயே பலவிதமான நெகட்டிவான ஃப்ரீக்வன்சியை அவங்களுக்குள்ள ஏற்படுத்திக்கிருவாங்க. பணத்தை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிற அதே வேளையில இது எப்ப கிடைக்கும், எப்படி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தேவையற்ற சந்தேகங்கள்னாலையும் பயங்கள்னாலையும் அவங்களுடைய ஃப்ரீக்வன்சியை ரொம்ப குறைச்சிருவாங்க. இது அவங்களுக்கு தேவையான அந்த வளங்களை அவங்க கிட்ட கொண்டு வந்து சேர்க்க விடாம செஞ்சிரும். இதனாலதான் நீங்க இந்த ப்ராஸ்பெரிட்டி மார்னிங் ரொட்டீனை முடிக்கும் போது இந்த ரிசீவிங் போஸ்டர்ல இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க இதுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் சிம்பிளான ஒரு விஷயம் தான். உங்களுடைய இரு கைகளையும் ரெண்டு பக்கமும் விரிச்சிட்டு இந்த பிரபஞ்சத்தை கிட்ட கண்கள் மூடி I am ready to receive, எனக்கு நீ தர வேண்டிய அத்தனை செல்வங்களையும் வளங்களையும் வாய்ப்புகளையும் பெற நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு 3 முறை சொல்ல போறீங்க. இந்த மாதிரி நீங்க கைகளை விரிச்சு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்றப்போ இது நீங்க ரிசீவ் பண்ற ஃப்ரீக்வன்சிக்கு வந்துட்டீங்க அப்படின்றத தெரியப்படுத்தக்கூடிய ஒரு போஸ்டரா இருக்கும். இதை நீங்க செய்யறப்பவே உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த எனர்ஜி ஷிஃப்டையும் இம்மீடியட்டா உங்களால உணர முடியும். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொன்ன இந்த ப்ராஸ்பரிட்டி மார்னிங் ரொட்டீனை அடுத்த 30 நாள்களுக்கும் தொடர்ந்து காலையில எழுந்ததுமே செய்ய தொடங்குங்க. செய்யறதோடு மட்டும் இல்லாம அந்த நாளையே இதே உற்சாக மனநிலையில இருக்க தொடங்குங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் சொன்ன மாதிரி உங்க லைஃப்ல சீக்கிரமாவே நீங்க ஈர்க்க போற அந்த நல்ல வாய்ப்புகளையும் வளங்களையும் நினைச்சு அந்த நாளையே உற்சாகத்தோட கழிக்க தொடங்குங்க. இந்த மாதிரி நீங்க ஃபுல் டேயுமே நல்ல வைப்ரேஷனோட பணத்தின் கூட நல்ல ரிலேஷன்ஷிப்போடையும் கழிக்கிறப்போ நிச்சயமா அந்த பணம் உங்ககிட்ட வந்து சேர்ந்தே தீரும். உங்களுக்கு நான் சொன்ன இந்த ரொட்டீன் பிடிச்சிருந்தது, நீங்க நிச்சயமா கடைபிடிக்க போறீங்க அப்படின்னா I am ready அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ யாருக்கு உபயோகமா இருக்குமோ அவங்க கூட ஷேர் பண்ணுங்க. ப்ராஸ்பெரிட்டி வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.